அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரு மேலூர் போயிட்டு அவங்க வர வழியில் அங்கிட்டு நாவினிப்பட்டி சைடு வந்து இது விற்றுருக்காங்க. அங்கே தான் கரும்பு விவசாயம் நிறையா இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஒரு கட்டு எவ்வளோங்க? இந்த ஒரு கட்டு கரும்பு வந்து 50 ரூபாங்க. 10 பீஸ் இருக்குங்க. ஏன்னா இங்கே மதுரையில் வந்து ஒரு கரும்பு 10 ரூபா அப்படின்னு சொல்லி விற்பாங்க. அங்கேயே தோட்டத்திலே வெட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இது வந்து 50 ரூபாங்க. கடலை அதே மாதிரி அங்கே விவசாயம். இங்கே பாருங்கள், இது 50 ரூபா. ஒரு படிக்கு மேலே தான் போட்டிருக்காங்க. நல்லா சூப்பர் பருப்பாக இருக்குது. 50 ரூபா. பனங்கிழங்கு எவ்வளோங்க? 40 ரூபாங்க. பனங்கிழங்கு வந்து 40 ரூபா. 10 கிழங்கு இருக்குது. நல்லா பெருங்கிழங்கா தான் இருக்குது. பார்த்தீங்களா? இதாங்க கிராமத்து சைடு பார்த்தோம்னா நல்லா விவசாயம் சூப்பராக கிடைக்குங்க. இங்க பாருங்க, கரும்பு கிளைமேட்டு தான் இருக்குது, இருந்தாலும் வார்ன் பண்ணி தான் கொடுத்தாங்க, பார்த்து சாப்பிடு அப்படின்னு. இவங்க சூப்பராக இருக்குது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.